இந்த வீடியோவில் நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கான ஒரு தகவல். ஸோ எக்ஸாம் வந்து டேட் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அ- அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிக்கான உதவி பேராசிரியர் பணிகளுக்கு தோ- போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்காக அறிவிக்கை எண் பதினாலு நாலு அன்று வெளியிடப்பட்டது. நேர் நியமன போட்டித் தேர்வு நாலு எட்டு அன்று நடைபெறவிருந்த நிலையில் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதம் இல்லாமல் அடுத்த மாதம் ஆக்சுவலாக இந்த இன்டிமேஷன் கொடுத்தாங்க. ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னா, இந்த டெட்டோட ப்ராப்பர் இன்டிமேஷன் வரல. ஆக்சுவலாக டெட்டு வந்து நம்ம ஜூனே ஜூனில் முடிஞ்சிருக்கணும். ஏன்னா அதில் அப்ளை பண்ணவங்க எல்லாமே இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ டெட் எக்ஸாம் வந்து அஹ், முடிய டெட் சாரி செட்டு டெட்டில் செட் எக்ஸாம் வந்து முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னும் அவங்க இன்டிமேஷனும் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து இன்னும் இன்டிமேஷன் பண்ண கிடையாது. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து அப்படியே இருக்குது. அந்த எக்ஸாம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயில் இருக்குது. ஸோ அதனால வந்து ம், அந்த எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த எக்ஸாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து இதுலேயே எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ஸோ இந்த எக்ஸாம் வந்து இப்போ மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ டேட் வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். Thanks for watching.